திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம்
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற ஒரு திருநாவுக்கரசர் அப்பர்.
56 முறை
நமக்கெல்லாம் உழவார பணியை, கோயில் தொண்டை எப்படி செய்யறதுன்னு நம்மளுக்கெல்லாம் சொல்லி கொடுத்த நம்முடைய தாத்தா. இன்னைக்கு 5ஆம் திருமுறை 63 திருப்பழையாறை வடதளி, பதிகை எண் 58, பண் திருக்குறுந்தொகையில் அந்த தளத்தில் பாடியிருக்காரு.
பதிகை
என்ன பாடியிருக்காருன்னு பார்க்கலாம். நம்ம ஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் தான் சமணர்கள்கிட்ட ரொம்ப படாத பாடுபட்டாங்க.
ஐந்தாம் திருமுறை பாடுகிறார்.
அந்த
அவங்க காலத்தில் தான்
ஒவ்வொரு பரீட்சையிலும் விஷத்தை கலந்து சாப்பாடு கொடுத்தாங்க. பால் சோத்தில் விஷம் கலந்து கொடுத்தாங்க.
திருநாவுக்கரசர்
எப்படி அவன் இன்னும் சாவாத இருக்கிறான் அப்படின்ட்டு மீட்டிங் போட்டு பேசுவாங்க. அந்த மாதிரிலாம் இறைவனுடைய திருவருளால் மீண்டு வந்தவர். அந்த அக்னிக்குள்ளே அப்படியே அந்த சுண்ணாம்பு கலவாய்க்குள்ளே விட்டா சும்மா அப்படியே அன்னைக்கு பூத்த மலர் போல் சந்தோஷமாக சிரிச்சின்னு வெளியே வந்தாராம் அந்த அக்னிக்குள்ளே போயிட்டு.
சுண்ணாம்பு பூமாலை அணிவித்தார்.
அந்த மாதிரி சிவபெருமானை அப்படியே அனுபவித்தவர். 50 வருட காலம் அங்கே போய் சமணத்தில் இருந்தாலும்
சமணத்தில் இருந்தார். 50 வயசுக்கு மேலே
பாடலில் சொல்லுவார், நான் தூபம் போடலை பண்ணலைன்னுட்டுலாம் நினைக்காதுன்னா ஒரு நாளும் மறந்ததே இல்லை. மறந்தால் தானே நினைக்கிறதுக்கு. ஆகையினால நான் மறக்கவே இல்லை. நான் அங்கே போய் இருந்துட்டேனே தவிர அவங்க கொடுத்த சோத்தை துண்ணி என் உடம்பு ரத்தம் கெட்டு போச்சு. எனக்கு சூளம் போகிறீங்க, நந்தி போகிறீங்க, உங்களுடைய திருவடியை அருமையாக எனக்கு சூட்டுங்க அப்படின்னு ஒவ்வொன்றா கேட்டு வாங்கி அவருடைய ரத்தத்தையும் அவருடைய மனசையும் சுத்தப்படுத்திக்கிட்டவர்.
சூலம் திருவடி
அப்படி ஒரு தொண்டில் உயர்ந்து இறைவனுடைய திருவடியை போய் சேர்ந்தவர் நம்ம திருநாவுக்கரசர். இப்போ வாங்க, இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா எங்களை மாதிரி தெரியாதவங்களுக்கும் இந்த பதிவு போய் சேரணும், அவங்களும் இதையெல்லாம் தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய நல்ல ஆதரவையும் கொடுத்து மென்மேலும் சப்ஸ்கிரைபர் உயர எங்களுக்கு வழி கூறுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
தலையெல்லாம் பறிக்கும் சமன் கையர் உள் நிலையினால் மறைத்தால் மறைக்க ஒண்ணுமே. அலையின் ஆர்பொழில் ஆறை வடைதலி ஆறை வடதளி நிலையினான் அடியே நினைந்து உய்மினே. மூக்கினால் முரன்று ஓதி அக்குண்டிகை தூக்கினார் குளம் தூரறுத்தே தனக்கு ஆக்கினான் அணியாரை வடதளி நோக்கினார்க்கு இல்லையால் அருநோய்களே. குண்டரை குணம் இல்லறை கூரையில் மிண்டரை துறந்த விமலன் தனை அண்டரை பழையாறை வடதளி கண்டரை தொழுது உய்ந்தன கைகளே. முடையறை தலை முண்டிக்கும் மொட்டரை கடையறை கடிந்தான் கனல் வெண்மழு படையறை பழையாறை வடதளி உடையறை குளிர்ந்து உள்கும் என் உள்ளமே.
ஓரறையிலும்
ஒல் அரிக்கனார் முன் அமன் நின்று ஊனும் கல்லறை கடிந்து கருப்பு ஊரலை அல்லல் அம்புணல் ஆறை வடதளி வள்ளலை புகழ தூய வாடுமே. அந்த வள்ளலை புகழ துயர் வாடுமா, துயர் வாடி போயிடுமா. சிவபெருமானை நினச்சா நம்மளுடைய துயரமெல்லாம் ஓடி போயிடும். அவரிடத்துல சொல்லாமல் வேறு எந்த உறைவிடத்தில் போய் முறையிட முடியும்? அவனாண்ட தான் நம்மளுடைய துன்பம் துயரத்தை எல்லாம் நம்ம சொல்லணும். இது 10 பாடல்களை கொண்டது 5ஆம் திருமுறை.
5 பாடல்.
நம்ம 5 பாடல்களை கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம இந்த 5 பாடல்களையும் பொறுமையாக படித்து பார்க்கலாம்.
முதல் பாடல்.
தலையெல்லாம் பறிக்கும் சமன் கையர் உள் நிலையினால் மறைத்தால் மறைக்க ஒன்றுமே. அலையின் ஆர் பொழில் ஆறை வடதளி நிலையினான் அடியே நினைந்து உய்மினே. அந்த வடதளியில் இருக்கிற சிவபெருமானை அனைவரும் நினைக்கணும் அப்படின்றாரு. இந்த சமணருங்களை பற்றி சொல்கிறாரு. தலையெல்லாம் பறிக்கும் சமன் கையர் உள் நிலையினால் மறைத்தால் மறைக்க ஒன்றுமே அப்படின்னுட்டு சிவபெருமான் கிட்ட சொல்கிறார். ஏன்னா அவங்களால அவர் ரொம்ப துயரப்பட்டார், தெரியல, போயிட்டார். போயிட்ட பிறகு அதுக்கப்புறம்தான் அவருடைய சிவபெருமான் கிட்ட அவங்க அக்கா திலகவதியார் அம்மையார், அந்த அம்மையார் இல்லைன்னா நம்மளுக்கு அருமையான திருநாவுக்கரசர் கிடச்சிருக்க மாட்டார். அப்போ சொல்லுவாங்க, என் தம்பி வரணும், வந்து நம்மளுடைய சைவத்தை தழைக்க வைக்கணும், சிவபெருமானே நீங்கள் தான் அவனை கூட்டிகிட்டு வரணும் அப்படின்வார். விடுமா, என்கிட்ட இருக்கவே இருக்குது சூளை நோய், அதை கொடுத்து நான் வர வச்சிடுறேன், நீ திருநீர் பூசு சரியாக போயிடும் அப்படின்வார். அந்த மாதிரி சூளை நோயை கொடுத்து சமணர்களால் என்ன வைத்தியம் பண்ணியும் சரியாகாது. அங்கேருந்து பாதி இருட்டு அப்படியே அந்த இருட்டில் வந்து நிற்பார்.
வயிற்றுல
ஒரு நண்பரோட அவர் தான் கூட்டிகிட்டு வந்து விடுவார். பாயை சுற்றின்னு வருவார். சமணர்கள்லாம் துணி கட்டிக்க மாட்டாங்க, அதனால பாயை சுற்றின்னு வருவார். அப்போ வந்து அக்கான்னு அந்த இருட்டு வேலையில் வந்து கூடும்போது நம்ம தம்பி வந்துட்டான் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா ஸ்பரிச தீட்சையும் நேத்திர தீட்சையும் அருளி சிவபெருமான் கிட்ட போன உடனே அவர் அதுக்கு மேலே இவர் பாடின பாட்டை கேட்டு உனக்கு திருநாவுக்கு அரசர்னு பட்டம் கொடுத்துட்றாரு.
பாட்டுக்கு திருநாவுக்கரசர் அரசர்னு பட்டம்.
இறைவனே மகிழ்ந்து அளித்தது. அந்த மாதிரி மூக்கினால் மூரன்று ஓதி அக்குண்டிகை தூக்கினார் குளம் தூர் அறுத்தே தனக்கு ஆக்கினான் அணியாரை வடதளி நோக்கினார்க்கு இல்லையால் அருநோய்களே. தூக்கினால் முரன்று ஓதி அக்குண்டிகை தூக்கினார் குளம் தூர் அறுத்தே தனக்கு ஆக்கினான் அணியாரை வடதளி நோக்கினார்க்கு இல்லையால் அருநோய்கள். அந்த சிவபெருமானை நினைக்கிறவங்களுக்கு நோய்கள்லாம் அருகும், அந்த நோயே வராது அப்படின்னுட்டு தெரியாமல் நான் போய் அந்த குண்டிகை எவ்வளோ இதுவாக திட்டுறார் பாருங்க. அந்த சமணர்களை அக்குண்டிகை அப்படின்னு திட்டுறாரு. தூக்கினார் குளம் தூர் அறுத்தே தனக்கு ஆக்கினான் அணியாரை வடதளி, எம்பெருமான் அவருக்கே என்னை ஆக்கிக்கிட்டாரு அப்படின்னுட்டு அருமையாக சொல்கிறாரு. அவ்வளோ அழகாக அடுக்கு மொழியில் பாடியிருக்காரு. குண்டரை குணமில்லறை கூரையில் மிண்டரை துறந்த விமலன் தனை அண்டரை பழையாறை வடதளி கண்டரை தொழுது உய்ந்தன கைகளே. அந்த வடதளி இறைவனை கண்டு என் கைகளால் நான் தொழுதேன் அப்படின்னுட்டு அருமையாக சொல்கிறாரு.
முடையறை தலை முண்டிக்கும் மொட்டரை கடையறை கடிந்தார் கனல் வெண்மழு படையறை பழையாறை வடதளி உடையறை குளிர்ந்து உள்கும் என் உள்ளமே. அந்த சிவபெருமானை என் மனம் குளிர்ந்து அப்படி நான் கும்பிட்றேன், நீங்களும் வணங்குங்க அந்த இறைவனை அப்படின்னுட்டு சொல்கிறாரு. ஒல் அரிக்கினார் முன் அமன் நின்று உணும் கல்லறை கடிந்த கருப்பு ஊரலை அல்லல் அம் புனல் ஆறை வடதளி வள்ளலை புகழ்ந்து துயர் வாடுமே. அந்த வள்ளலை புகழ நம்மளுடைய துயரமெல்லாம் வாடி போயிடும். அந்த திருப்பழையாறையில் வடதளி திருத்தலத்தில் இருக்கிற சிவபெருமானை வேண்டி நம்மளுடைய துன்பம் துயரமெல்லாம் வாடி போகணும்னு அவர்கிட்ட ஒப்படைங்க.
ஆறை வடதளி
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
பாடினா வேகமாக பாடிக்கிட்டு போயிடணும். இதெல்லாம் பொருள் புரியணும் தான் ரெண்டாவது முறையாக நம்ம படித்து சொல்கிறோம். வேகம் 10 பாடல்களையும் பாடி பாடி 11 பாடல்களையும் பாடிடுவேன்.
கோட்டை
இது வரைக்கும் அது மாதிரி யாரும் பாடி போடலை. ஒவ்வொரு பதிகம் அப்படி தான் பாடுவாங்க. நான் மொத்தமுமே பாடி பாடி போடுறேன். இப்போ மறுபடியும் உங்களுக்கு புரியணுன்றதுக்காக அஞ்சு அஞ்சு பாடலாக போடுறேன்.
அஞ்சு
இதையெல்லாம் கேட்டு சிவபெருமானுடைய திருவருளை பெறுங்க. ஏன்னா திருநாவுக்கரசர் பாடல்களை எல்லாம் பதிகத்தை எல்லாம் பாடுறதே நம்மளுக்கு பெரிய பேர். அப்படி ஒரு வயசில் முதிர்ந்தவர், கொஞ்ச காலம் வாழவர், 84 வயது வரையும் வாழ்ந்து இறைவனுடைய திருவடியை சேர்ந்தவர். வயதுலேயும் மூத்தவர், தொண்டுலேயும் மூத்தவர், எல்லாவற்றிலும் நம்மளுக்கு அவர் அரசர்.
அடியார்
திரு நாவுக்கே அரசர்.
அரசர்
யாரெல்லாம் நாவு படைச்சாங்களோ அவங்களுக்கெல்லாம் அரசர் தான் அவர். நாவு இல்லாதவங்க யார்? எல்லாருக்கும் அரசர். அது நம்ம சிவபெருமான் சூட்டிய பட்டம்.
பட்டம்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
திருநாவுக்கரசர் திருவடிகளே போற்றி போற்றி.
அக்கரசர் திருவடிகளே போற்றி போற்றி.